டான் தொலைக்காட்சி பார்வையாளர்கள் எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். உளவளம் உளநலம் பேணும் மகிழ்வான வளம் மிக்க வாழ்வுக்கு உறுதியோடு இறுதி வரை முயற்சி எடுத்து போராடினால் சோதனைகள் கூட சாதனைகள் ஆகலாம் என்றொரு தலைப்பிலே இன்றைய சிந்தனையை நாங்கள் பார்க்க போறோம். அது கஷ்டம், துன்பம், தடங்கள் எதுவும் வரினும் உள்ளத்தில் எடுத்து உறுதியை தளர விடாது பேணுவதே சிறப்பு என விளக்க விரும்புகிறோம். அது என்ன வாழ்க்கையில சோதனைகள்? சோதனைகள் என்பது என்னவாயிருக்கும்? நல்லதொரு செயலை செய்ய போகும்போது கருப்பு பூனை குறுக்கால போனா தடை என்று சொல்லுவார்கள். அது மூட நம்பிக்கை. அது எங்களுக்கு வாழ்க்கையில வந்த சோதனை அல்ல, அது மூட நம்பிக்கை. அதை விட்டுட்டு அவ்வாறான சிலர் முகத்தை பார்த்தோன்னு இந்த ஆள இந்த முகம் பார்த்தா எங்களுக்கு நல்லா இருக்காது, அது கொஞ்சம் அங்கால கலட்டி வையுங்க. அப்படி எண்ணங்கள் வேண்டாம். அப்ப என்ன சோதனை இருக்கும்? ஆகவே அதை பார்த்து பார்ப்போம். பூனை குறுக்கால போறதால ஆக்களை கண்டதாலேயோ பிரச்சனை இல்லை. ஒன்று உடல் நல குறைவு, ரெண்டாவது நிதி நெருக்கடி நிலைமை, மூன்றாவது போக்குவரவு சிக்கல், நான்காவது வீட்டில் துயர நிகழ்வு, அஞ்சாவது வழியில் விபத்து சிக்குதல் போன்ற பல கஷ்டம், துன்பம், துயரம், தடைகள், தடங்கல்கள் வரலாம். அவ்வேளை அதற்கு மாற்று வழி தேடலாம். நேரம் முக்கியத்துவம் கருதி எமது பணியை செய்ய முயன்று பார்க்கலாம். இதுதான் தியரியா வச்சுக்கொள்வோம். கோட்பாடு அஞ்சு விஷயத்துல நாங்கள் பார்க்க போறோம். தடங்கள் என்ன தடங்கள்? ஒன்று உடல் நலக்குறைவு, ரெண்டாவது நிதி நெருக்கடி, மூன்றாவது வீட்டில் துயர நிகழ்வு அல்லது போக்குவரத்து பிரச்சனை, அல்ல அஞ்சாவது வழியில் விபத்தில் சிக்கல். இவைதான் எங்களோட முன்னேற்றத்துக்கான தடைகளாக இருக்கும் ஒழிய சிலர் அந்த முகத்தை கண்டா தடையோ அல்ல பூனை ஒரு காலம் போனா தடையாண்டு மூட நம்பிக்கைகளை கருதக்கூடாது. அறிவார்ந்த சிந்தனையில இவ்வாறு சிந்திச்சுப்பார். அப்ப இந்த அஞ்சு விஷயமும் எல்லாருக்கும் நிகழும். அதுல இருந்து நாங்கள் என்ன செய்கிறோம்னு சொன்னா, ஒரு கடமையை செய்ய தடையாக இருப்பதை விலக்கி செல்லவும் அல்லது விலகி செல்லவும். இதுதான் வாழ்க்கையில நாங்க செய்கிற சோதனை, சந்திக்கிற சோதனை. ஒரு தடை அல்ல ஒரு குழப்பம், ஒரு இடையூறுக்கு நாங்க அந்த தடையிலிருந்து விலகி செல்லணும் அல்ல அந்த தடையை கடந்து செல்லணும். இதுதான் சோதனை. வாழ்க்கையில சந்திக்கிற சோதனை இது. தடையை கடந்துட்டோமா அல்ல தடையை விலத்தி நாங்க பயணிக்கிறோமா, இதுதான் சோதனை, வாழ்க்கையில சந்திக்கிற சோதனை. அப்ப இந்த சோதனையை சித்தி அடைந்தவர் வெல்லுகிறார். தடையை கண்டு அஞ்சினா தோற்கிறார். தடைக்கு விலத்தி செல்ல தெரியாட்டி தோற்கிறார். இதுதான் சோதனையும் பெறுபவர்களும்.
ஆகவே சிலருக்கு இது சாத்தியமாகிறது, பலருக்கு இது சாத்தியம் இல்லை. ஏனென்னா அவர்கள் கொஞ்ச நேரம், ஒரு செகண்ட், ஒரு மில்லி செகண்ட் இந்த தடையை எப்படி கடக்கணும் என்று சிந்திச்சிருக்கணும், அல்ல இந்த தடையிலிருந்து விலகி செல்வது எப்படி என்று சிந்தித்திருக்கும். அப்படி என்ற தடையை கடக்கிறதுக்குரிய மூளை வேலை செய்திருக்கும், அல்லது தடையிலிருந்து விலகி செல்றதுக்கான மூளை வேலை செய்திருக்கும். அந்த சிந்தனை, அந்த சிந்திக்கிற ஆற்றலை நாங்கள் அந்த இடத்துல வளர்த்திருந்தோம்னா பின்வாங்க வேண்டி வந்திருக்காது. ஒன்று, இலக்கை அடைய வேண்டும் என்ற உறுதி தளராமல் இருந்திருக்கும். ரெண்டாவது, எதையும் தாங்கும் உள்ள பலம் இருக்க வேண்டும். மூன்றாவது, எதையும் முகம் கொடுக்கக்கூடிய துணிச்சல் இருக்கணும். இந்த மூன்றும் இருந்தால் அந்த தடை வரும்போது கடக்கிறதுக்கோ அல்லது விலகிச் செல்வதற்கோ உங்களுக்கு மூளை வேலை செய்திருக்கும். ஒன்று, இலக்கை அடைய வேணும் என்ற உறுதியோடு இருக்கணும், உறுதி தளரக்கூடாது. எதையும் தாங்கும் உள்ள பலம் இருக்கணும், இதற்கு முகம் கொடுக்கக்கூடிய துணிச்சல் இருக்கும். இவ்வளவு இருந்தால் எந்த பட்டால் சுடுவது நெருப்பு, முறிந்தால் முறிவது முருங்கை என்றவாறு நாங்கள் பகுப்பாய்வு செய்ய முடியும். இதில் அறிஞ்சு கொண்டு தடைகளை கடக்க முயற்சிக்கணும், அல்ல தடைகளை விலத்தி பயணிக்க முயற்சிக்கணும். அதுவே வெற்றிக்கு வழி. தடைகளை கண்டு அஞ்சுவதும் தடைகளை விலத்தி செல்ல முடியாமல் பின்வாங்குவதோ வெற்றியை தராது என்றும் விளங்கிக் கொண்டு உங்கள் வாழ்க்கையில் முன்னேற முயற்சி எடுக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.